வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி அன்று கார்த்திகை மாதம் பௌர்ணமி மற்றும் பாஞ்சராத்திர தீப நாளன்று மட்டும் இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகா என்று சொல்லி சிவப்பு நிற ஹார்ட்டை பதிவிட்டு முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். பௌர்ணமி நாள் என்றாலே ஒரு சக்தி வாய்ந்த நாள்தான். அதுவும் கார்த்திகை மாதம் வரும் பௌர்ணமிக்கு ஐந்து பௌர்ணமியின் சக்தி இருக்கும். இந்நாளில் நீங்கள் மறந்தும் இந்த தவறுகளை செய்யாதீர்கள். முதலில் இந்த நாளில் கட்டாயம் வீட்டில் மூன்று விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு வைத்த பிறகு மளிகை பொருள்களை வாங்கக்கூடாது. பெண் பார்க்க போவது, கர்ப்பிணி பெண்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது என்று எதுவும் கூடாது. வீட்டை இந்த நாளில் விற்கவோ வாங்கவோ கூடாது. திருமண வரன்களை பார்க்க செல்லக்கூடாது. புதிதாய் திருமணமானவர்கள் இந்த நாளில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் ஜாதகம் பார்க்க வேண்டும். உங்கள் வாழ்வில் நடந்தது, அடுத்து நடக்க இருப்பது, வியாபார பிரச்சனை என்று அனைத்தையும் துல்லியமாக வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில்.